பெண்களுக்கு மாதம் 2500 ரூபாய் நிதி உதவி அதிரடி அறிவிப்பு.
தெலுங்கானா மாநிலத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் அரசு வெற்றி பெற்று தற்போது ஆட்சிக்கு வந்துள்ளது. காங்கிரஸ் அரசு ஆட்சி அமைத்தவுடன் பல்வேறு சிறப்பு திட்டங்களையும் உடனடியாக அமல்படுத்த தொடங்கியது.
அதன்படி பெண்களுக்கு மாதம் தோறும் 2500 ரூபாய் நிதி உதவியும் 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் எரிவாயுவும் வழங்கப்பட உள்ளது.
இதனைத் தொடர்ந்து விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 15,000 ரூபாய், ரிதுபரேசா திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு 12,000 ரூபாயும் உதவித்தொகை வழங்கப்பட உள்ளது. இதனைத் தவிர கிரக ஜோதி திட்டத்தின் கீழ் அனைத்து குடும்பத்தினருக்கும் 200 யூனிட் இலவசம் மின்சாரம் வழங்கப்பட உள்ளது.
இந்திரம்மா வீடு திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டுவதற்கு ரூபாய் 5 லட்சம் நிதி உதவியும் செயல் வீரர்களுக்கு 250 சதுர அடி நிலமும் வழங்குவதற்கு அரசு திட்டமிட்டுள்ளது.
கல்வி பயிலும் மாணவர்களுக்கு யுக விகாஸ் திட்டத்தின் கீழ் ரூபாய் 5 லட்சம் கல்வி காப்பீடு அட்டை, முதியவர்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும் வகையில் 4000 ரூபாய் ஓய்வூதியம் போன்ற திட்டங்கள் விரைவில் அமலுக்கு வர உள்ளது குறிப்பிடத்தக்கதாகும்.